குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
ரெண்டு மாதம் அவங்களுக்கு ஹியூஜ் டைம். நம்மளை தீவிரமாக தேடுறாங்க, அதி தீவிரமாக தேடுறாங்கன்னு நல்லா தெரியும். சீசிங் ராஜாவே ஏதோ ஒரு நீதிமன்றத்தில் சரண்டர் ஆயிருக்கலாம். அவங்க மனைவி நேராக போய் கமிஷனர் அருணே பார்த்துருக்கலாம். நேற்றுக்கு ஈவினிங்கே இவரை தூக்கிட்டு இருக்கணும். எது இதில் உண்மை எது பொய்ன்னு கண்டுபிடிக்க முடியாது. திருவேங்கடம் என்கவுண்டரு, காக்காத்தோப்பு பாலாஜி என்கவுண்டரு, அதுக்கு பிறகு அதனை தொடர்ந்து இவர், அடுத்து சிடிபியினுடைய கைது, சிட்டியே வந்து ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, காவல்துறையோட கட்டுப்பாட்டில் வந்துட்டு.
இல்ல மக்கள் பார்வையில எல்லாம் ஏத்துக்கிறாங்க.
ஒரு வழக்கறிஞராக நான் கண்டிப்பாக ஒத்துக்க முடியாது, சாமானியனாக ஒத்துக்கலாம். இந்த சூழலில் என்னை பொறுத்தவரையிலும் என்கவுண்டருக்கு பதில் அவர்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கியிருக்கணுங்கிறது தான் என்னோட ஆசை.
ஒட்டு மொத்தமா அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையை வச்சு ஏ பிளஸ் ரவுடி எல்லாம் பிடிக்கணும் ஒரு முடிவு எடுத்திருக்காங்களா? எப்படி சார், எப்படி எடுத்துக்கலாம் இது?
அப்படியே இல்லை, ஏ பிளஸ் ரவுடியை பிடிக்கிறதுக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலையில் சம்மந்தப்படுத்தி தான் பிடிக்கணும்னு அவசியம் இல்லை.
சார் அங்கேயே கைது பண்ணி தான் கூட்டி வராங்க. ஒரு இடத்துல ஆயுதம் இருக்கு போறேன்னு சொல்றாங்க. இப்படி தனியா விட்டு அப்பா போய் ஆயுதம் எடுத்துறான்னு சொல்ல முடியும்?
அவர் ஃபயர் பண்ணார், நாங்களும் ஃபயர் பண்ணோம்.
இல்ல சார், திட்டமிட்டு அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில வந்து ஏதோ ஒரு உண்மையை மறைக்கணும்னு பாக்குறாங்களா எப்படி காவல்துறை தரப்பு?
எங்கள் வீட்டில் ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா நான் யார் மேலே ஒன்றுமே நான் சந்தேகப்படுவேன். பட் அதனால் என்ன ப்ராஃபிட்டு செல்வ பெருந்தகை இருக்குங்கிறத நம்ம நிரூபிக்கணும்.
இல்ல சார், முக்கிய குற்றவாளி அஸ்வத்தாமன் சிக்கிருக்கிறதே பாத்தீங்கன்னா இப்ப காங்கிரஸ்ல உள்ள ஆள் தான். அதுவும் குறிப்பா சின்ன வயசுல அவருக்கு வந்து ஒரு முக்கியமான போஸ்டிங் கொடுத்துருக்காரு. செல்வ பெருந்தகை வந்த பிறகு தான் கொடுத்துருக்கான்னு நினைக்கிறேன். அப்படிங்கும்போது சந்தேகம் வராதா எப்படி? இப்ப ஏன் எதுக்கு இவ்வளவு தூரம் வளர விட்டாங்க சீசிங் ராஜாவை?
ஜஸ்டிஸ் வந்து நம்ம நாட்டில் ஒரு ஸ்லோ ஸ்லோவாக தான் இருக்குது. நான் இல்லைன்னு மறுக்கலை. காவல்துறை மேலே தான் நான் முழுக்க முழுக்க குற்றச்சாட்டு சொல்லுவேன். கோர்ட்டுக்கு வழக்கு வந்தால் விசாரிக்க போகிறாங்க, கோர்ட்டுக்கே வழக்கு வரலைன்னா என்ன பண்ணுறது?
ஆமா. கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் ஆர் எஸ் தமிழ்வேந்தன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு பத்தி நம்ம தான் தொடர்ச்சியாக அதிகமாக பார்த்துட்டு வர்றோம். பொன்னையபாலில் ஆரம்பிச்சு இன்னைக்கு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா சீசிங் ராஜா வரையும் வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதோட முடியுமா எப்படி சார்? டெல்லியில வச்சு நேற்று அப்புங்கிற ஒரு குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நேற்று அதே ஆந்திராவில் வந்து தேடப்படும் குற்றவாளி சீசிங் ராஜா வந்து அரெஸ்ட் பண்ணி விடியற் காலையில வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. என்ன போயிட்டு இருக்கு, என்ன நடக்குது இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல?
இல்லை, இப்போ சீ இப்போ புதூர் அப்பு பார்த்தீங்கன்னா அவரோட ரோல் வந்து வேறு. அதாவது பாம்பு கண்ட்ரிமேடு பாம்பு செய்கிறதுல அவர் கிங்கு.
ஓ, நாட்டு வெடிகுண்டு.
நாலு செஞ்சு நாட்டு வெடி குண்டு செஞ்சு கொடுத்துருக்காரு, நாலு செஞ்சுருக்காரு. அதில் ரெண்டு போயிட்டு கொம்படிப்பட்டி பக்கம் வெடிக்க வச்சு பார்த்துருக்காங்க, சரியாக வெடிக்கல அது. அதுக்கப்புறம் ஆந்திராவிலேருந்து மறுபடியும் மருந்து வாங்கி வந்து மறுபடியும் செஞ்சு கொடுத்தது அவருடைய பார்ட். இதில் ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பிளே இதில் இருக்குது. இப்போ சீசிங் ராஜா வருவாங்க. சீசிங் ராஜா பார்த்தீங்கன்னா பேசிக்காக கிழக்கு தாம்பரம் கேம்ப் ரோடு பகுதியை சார்ந்தவர்.
ஓ
ஆரம்பத்தில் சின்ன சின்ன அடித்தடி ரவுடி சவுடி பண்ணிகிட்டு இருந்தவர். ரெக்கார்டிக்கலாக அஞ்சு மர்டர் கேஸ் இருக்குது, மொத்தம் ஓவரால் இருபத்தஞ்சி கேஸ் இருக்குது.
பா
அவர் பார்த்தீங்கன்னா எதுக்கு சீசிங்னு பேர் வந்துச்சுன்னா, இந்த கார் பைக்கெல்லாம் டியூ கட்டாமல் போவாங்கள்ல, அந்த வண்டியெல்லாம் தூக்கி வந்து ஃபைனான்ஸ் கம்பெனி கொடுக்குறது அவரோட வேலை. இதுதான் அவருடைய லைஃபு மூவ் ஆனது.
இந்த சூழலில் இந்த கொலை வழக்கில் ஆரம்பத்திலேருந்து ஒரு ரெண்டு மூணு பேர் அடிபட்டுக்கிட்டே வருது. சீசிங் ராஜா, சம்பவ செந்தில், முட்டைகிருஷ்ணன் வழக்கறிஞர். முட்டைகிருஷ்ணன் வெளிநாட்டுக்கே போயிட்டாருங்கிற மாதிரி ஆயிட்டு, ஒரு இயக்குனரோட மனைவியோட உதவியோட வெளிநாடு போயிட்டாருன்ட்டு. இப்போ இதில் சீசிங் ராஜா தான் அடுத்த பிச்சை தேடிக்கிட்டே இருந்தாங்க, தேடிக்கிட்டே இருந்தாங்க, தேடிக்கிட்டே இருந்தாங்க. ஜூலை அஞ்சாம் தேதி ஆன மர்டர். இன்றைக்கி எத்தனை மாதம் ஆச்சு? ஆகஸ்ட்டு, செப்டம்பர், ரெண்டு மாதம் முடிஞ்சிட்டு.
ரெண்டு மாசம்
ரெண்டு மாதமாக ஒருத்தர் தேடிக்கிட்டே இருக்காங்க. தொடர்ச்சியாக பேப்பரில் பேர் வந்துக்கிட்டு இருக்கு, செய்தித்தாளில் வந்துக்கிட்டு இருக்கு. ஆந்திரா ஒன்றும் எங்கே சவுத் ஆப்பிரிக்கா பக்கம் இல்லை, பக்கத்தில் தான் இருக்குது.
பக்கம்தான்.
அங்கே தான் இருக்கார், ராஜமுந்திரியில் இருக்காருன்னு சொல்லி ஒரு தனிப்படை போனாங்க. அப்புறம் இப்போ கடப்பாவில் வச்சு தூக்கியிருக்காங்க. அங்கே அவரோட சிசிடிவி ஃபுட்டேஜெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. சாதாரண ஹோட்டலில் ரொம்ப சராசரி ஒரு மனிதனாக தான் அவர் அங்கே நடமாடிக்கிட்டு இருக்கார். அப்போ ரெண்டு மாதமாக அவர் தேடப்படுறாரு. இங்கே ரெண்டு மாதமாக வாண்டட் இருக்குது. இங்கே பிரச்சனை அதிகமாயிட்டு இன்றைக்கி அவங்க மனைவியெல்லாம் கதறாங்க.
கண்டிப்பா.
பாவமாக தான் இருக்கும், நம்ம என்ன பண்ண முடியுது? ஆனால் அவங்க மனைவி நேராக போய் கமிஷனர் அருணே பார்த்துருக்கலாம். இந்த மாதிரி என் புருஷனை தேடுறீங்க, என் புருஷன் அந்த கொலையெல்லாம் செய்ய கிடையாது. இன்றைக்கி சொல்கிறாங்க, என் புருஷன் இன்றைக்கி என் வளகாப்பு இன்றைக்கி எங்கள் கூட தான் இருந்தார், எனக்கு அன்றைக்கி சீமந்தம், நீங்கள் வந்து இப்போ இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சத்தம் போடுறாங்க, பேட்டி கொடுக்குறாங்க.
ஓ, சீமந்துக்கு அவர் கூட தான் இருக்காங்க.
அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க, அவங்க ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. எது இதில் உண்மை எது பொய்ன்னே கண்டுபிடிக்க முடியாது. எல்லாம் அவங்க அவங்க ரோல்ல எதுவும் சொல்கிறாங்க. அப்போ கமிஷனர் அருணை போய் பார்த்துருக்கலாம். இல்லை சீசிங் ராஜாவே ஏதோ ஒரு நீதிமன்றத்தில் சரண்டர் ஆயிருக்கலாம். ஏன்னா ரெண்டு மாதம் அவங்களுக்கு ஹியூஜ் டைம். இவ்வளோ போலீஸ் தேடுதுன்னு தெரியும், தீவிரமாயிட்டுன்னு தெரியும். திருவேங்கடம் என்கவுண்டர் ஆகிட்டார் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில். அப்படி இருக்கக்குள்ளே நம்மளே தேடுறாங்க, நம்மளை தீவிரமாக தேடுறாங்க, அதி தீவிரமாக தேடுறாங்கன்னு நல்லா தெரியும். சம்பவ செய்திகளுக்கும் தெரியும் அதி தீவிரமாக நம்மளை தேடுறாங்கன்னு. அப்போ இன்ன வரைக்கும் அவர் சரண்டர் ஆகாமல் இருந்தது நான் தவறாக பார்க்குறேன். ஒரு வழக்கறிஞராக நான்,
இல்ல இருந்தாலும் சார் பல வழக்குகளை வந்து திடீர்னு என்கவுண்டர் போற வாய்ப்பு இருக்கும்ல. இன்னைக்கு அதானே நடந்திருக்கு.
நீங்கள் அப்படியே தப்பிச்சு தப்பிச்சு போனாலும் எவ்வளோ நாள் போயிட முடியும்? சரண்டர் ஆகிட்டாலும் உங்களை என்கவுண்டர் பண்ண மாட்டாங்க அப்படின்லாம் நினைக்காதீங்க. நீதிமன்றத்தில் போய் சரண்டர் ஆகிட்டு நீங்கள் விசாரணைக்கு ஒத்துழைச்சா உங்களை எதுக்கு என்கவுண்டர் பண்ண போகிறாங்க? அதெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நேற்றுக்கு ஈவினிங்கே இவரை தூக்கிட்டு இருக்கணும் போலீஸு. ஆனால் ரெக்கார்டிக்கெல்லாம் நேற்று ஈவினிங் பதினொன்று பன்னெண்டு மணி வரைக்கும் நியூஸ்லாம் வரல.
ஓ,
அது பிறகு விடிய காலம் நாலரை மணிக்கு தான் இவர் என்கவுண்டர் பண்ணி அங்கே பக்கத்தில் வேளச்சேரி இன்ஸ்பெக்டர் தான் பண்ணது, சுனில் நினைக்கிறேன் அவரோட பேர், அவர் தான் பண்ணது. அக்கறைங்கிற இடம் திருவான்மியூர் பக்கத்தில் ஈசிஆரில் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு தனியார் மருத்துவமனைக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ஈஸியா இருக்கு.
உயிர் இருக்கான்னு பார்க்குறது. ஒரு புல்லட்டு அப்பர் ஸ்டமக்லையும் இன்னொரு புல்லட்டு செஸ்ட்லையும் பட்டிருக்கு. எப்படின்னா அவர் கைது பண்ணி கொண்டு வரக்குள்ள ஆயுதங்கள்லாம் எங்கே வச்சுருக்கீங்க, காமி அப்படின்னு சொல்லக்குள்ள அங்கே ஒரு இடத்துல பதுக்கி வச்சிருக்கேன்னு அழைச்சிட்டு போனப்ப அவர் துப்பாக்கி எடுத்து ஃபயர் பண்ணதாகவும் அதற்கு பதிலுக்கு போலீஸ் ஃபயர் பண்ணதாகவும் தான் ஆஸ் பர் போலீஸ் ரெக்கார்டு. அதில் ரெண்டு புல்லட் இருந்திருக்கு. அப்புறம் ராயப்பேட்டை ஜிஹெச்சுக்கு உடற்கூறாய்வுக்கு சீசிங் ராஜாவோட உடல் வந்திருக்கு. இதில் ஒரு விஷயம், ஒரு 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 சாமானிய குடிமகனாக உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் என்கவுண்டரு ரொம்ப பிடிக்கும். இது சிவிலியன்ஸாக பார்த்தா சரிதானே, அப்புறம் என்ன பண்ணுறது, அப்போ தான் பயம் வரும்.
இல்லை மக்கள் பார்வையில எல்லாம் ஏத்துக்கிறாங்க, ஆனா சட்ட ரீதியா தப்பு தானே சார்?
மக்கள் பேரில் ஏற்றுப்பாங்க. சட்ட ரீதியாக தப்பு தான், சட்ட ரீதியாக ஒத்துக்க முடியாது. ஒரு வழக்கறிஞராக நான் கண்டிப்பாக ஒத்துக்க முடியாது. ஒரு சாமானியனாக ஒத்துக்கலாம். நான் ஒரு சிவிலியனாக பார்த்தா ரைட்டு, குற்றத்தை குறைக்க வேறு என்ன தான் பண்ணுறது? ஏன்னா இப்போ ரவுடிஸுக்கு நிறைய பயம் வந்துட்டு, திருவேங்கடம் என்கவுண்டரு, காக்காத்தோப்பு பாலாஜி என்கவுண்டரு, அதுக்கு பிறகு அதனை தொடர்ந்து இவர், அடுத்து சிடிபியினுடைய கைது, சிட்டியே வந்து ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, காவல்துறையோட கட்டுப்பாட்டுல வந்துட்டு சென்ட் பர்சன்டேஜ் காவல்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் கமிஷனர் அருண் கட்டுப்பாட்டில் இருக்குது.
ஓ
கண் அசைச்சா எது வேணுமோ நடக்குங்கிற லெவலுக்கு கொண்டு வந்துட்டார்
இல்லை, எனக்கு ஒரு டவுட்டு சார். இப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தொம்போது அக்யூஸ்ட் இது வரைக்கும் இருபத்தொம்போது அக்யூஸ்ட் வந்து உண்மையில ஆம்ஸ்ட்ராங் கொலையில் ஈடுபட்டிருப்பாங்களா, இல்லை ஒட்டுமொத்தமா அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையை வச்சு ஏ பிளஸ் ரவுடிலாம் பிடிக்கணும் ஒரு முடிவு எடுத்திருக்காங்களா, எப்படி சார், எப்படி எடுத்துக்கலாம் இது?
இவரோட சேர்த்து. அப்படியே இல்லை, ஏ பிளஸ் ரவுடியை பிடிக்கிறதுக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலையில் சம்மந்தப்பட்டு தான் பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் எல்லாருமே இந்த வழக்கில் ஏதோ ஒரு வகையில் சம்மந்தப்பட்டிருக்காங்கல்ல.
செயின் லிங்க் மாதிரி.
செயின் லிங்க் தான். முதல்ல கைதானவங்க பாருங்களேன், இவர் சீசிங் ராஜாவே ஆற்காடு சுரேஷோட நெருங்கிய நண்பர், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் இவர்.
ஓ
அப்படியே பொன்னைப்பால் அந்த டீமு அப்படியே சுற்றி வந்துச்சு.
மலர்கொடி, அஞ்சலை,
மலர்கொடி, அஞ்சலை, அப்படியே செயின் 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 செயினாக வந்துச்சு. அதில் தொடர்ந்து ஆற்காடு சுரேஷ், ஆற்காடு சுரேஷ் தான் பொன்னைப்பால் டீமு. அப்புறம் ஆருத்ரா கோல்டு அது ஒரு டீமு, அப்புறம் ஸ்கிராப்பு அது ஒரு டீமு. அதனை தொடர்ந்து இப்போ இதில் வந்து நின்றுச்சு, ஒரு சோப்பு கம்பெனியில் வந்து நின்றுச்சு. சோப்பு கம்பெனிக்கு பிறகு தான் இப்போ இவங்க எல்லாமே அதோட பின்புலம் தான் அதில் போயிட்டுருக்கு.
இப்போ இதோட நிற்குமா இல்லை தொடர்ச்சியாகுமா சார்? ஏன்னா இன்னும் ஒரு பர்சன் வெளில இருக்காரு சம்பவ செந்தில் அப்படின்னு, இப்போ அவராவது வர வாய்ப்பு இருக்கா எப்படி சார்?
அவர் இதை பார்த்து சரண்டர் ஆகிறது அவருக்கு நல்லது. அவர் எந்த நாட்டில் இருக்காருலாம் தெரியலங்கிறாங்க. இல்லை இந்தியாவிலே இருந்தாலும் சரி, நீதிமன்றத்தில் பார்த்து சரண்டர் ஆகிறது பெட்டர் சாய்ஸ். ஏன்னா இது சீரியஸ் ஆகிட்டு மேட்ரு. இனிமேலுக்கு வந்து காம் டவுன் ஆகி என்கொயரி போகாதுன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ ஒரு சரண்டர் ஆகிறது தானே பெட்டர் சாய்ஸாக இருக்க முடியும்.
இல்லை சார், இப்போ ஆந்திராவில் வச்சு இவர் வந்து சீசிங் ராஜாவை கைது பண்ணிட்டாங்க, எதுக்கு என்கவுண்டர் பண்ணணும்?
அதான் இப்போ துப்பாக்கி எடுத்து அவர் சுட்டாருன்னு போலீஸ் சொல்கிறாங்க.
இல்லை சார், அங்கேயே கைது பண்ணி தான் கூட்டி வராங்க, பலத்த போலீஸ் பாதுகாப்பு தான் கூட்டி வராங்க. ஒரு இடத்துல ஆயுதம் இருக்கு போறேன்னு சொல்றாங்க, இப்படி தனியா விட்டு அப்பா போய் ஆயுதம் எடுத்துருவான்னு சொல்ல முடியும்?
இல்லை, போலீஸ் ரெக்கார்டாக தானே சொல்கிறாங்க. அவர் ஃபயர் பண்ணார், நாங்களும் ஃபயர் பண்ணோம்.
இல்லை சார், திட்டமிட்டு அந்த ஆப்ஷன் கொலையில வந்து ஏதோ ஒரு உண்மையை மறைக்கணும்னு பாக்குறாங்களா எப்படி காவல்துறை தரப்பு? நான் பல தரப்பு பல பல முறையில் நான் பார்க்க வேண்டியா இருக்குல்ல.
அந்த சந்தேகம் பொதுமக்கள்கிட்ட எல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுக்கான அவசியம் காவல்துறைக்கு இல்லைங்கிறதா என்னோட கருத்து. ஏன்னா அருணை பொறுத்தவரையிலும் அவர் ஃபேராக தான் விசாரிக்கிறாரு, வெளிப்படைத்தன்மையாக தான் இருக்குது. இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா நீங்கள் சிபிஐக்கு வழக்கை மாற்றிக்கிறது தான் வழி, வேறு ஆப்ஷனும் இதில் கிடையாது. ஏன்னா தமிழ்நாடு போலீஸுடைய ஃபுல் எஃபோர்ட் எடுத்து தான் செய்கிறாங்க. இது வரைக்கும் வந்துட்டாங்க, நெருக்கி வந்துட்டாங்க. சீசிங் ராஜாவை ஒரு மாதம் முன்னாடி ராஜமுந்திரியில் இருக்காருன்னு சொல்லி ஒரு ஸ்பெஷல் டீம் போனாங்க.
ஆமா,
பட் ராஜமுந்திரியில் அவரை பிடிக்க முடியல, கடப்பாவில் தான் பிடிச்சிருக்காங்க. ரெண்டாவது, தமிழ்நாடு மாரி ஆந்திரா கிடையாது. இங்கேருந்து ஒரு நூறு கிலோமீட்டருக்கு வீடே இருக்காது.
கண்டிப்பா
அப்படியே ரோடு அத்தனாட காட்டில் போகும். போயிருக்கீங்களா காரில்?
போயிருக்கு போயிருக்கு.
அத்தனாட காட்டில் போகும், ஒன்றுமே இருக்காது. எங்கேயாவது ஒரு பண்ணை வீட்டில் ஒரு போர் ஓடிட்டு இருக்கோம், அங்கே யாராவது விவசாயம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் அந்த வீடுகள்லாம் வருஷக்கணக்கில் இருந்தால் கூட உங்களை பிடிக்க முடியாது. என்னென்ன போய் பிடிப்பீங்க அந்த அந்த வீட்டுக்கு? ஒரு ஹில்ஸ் இருக்கும், அது டவுனில் ஒரு வீடு இருக்கும், நீங்கள் பிடிக்கவே முடியாது. அந்த வீட்டில் கோழி ஆடு மாடு எல்லாமே இருக்கும். பால் கறந்துக்கலாம், டீ சாப்பிட்டுக்கலாம், கோழி அடித்து சாப்பிட்டுக்கலாம், ட்ரிங்க்ஸு வேறு ஏதாவது வீட்டு தேவையானது மளிகை ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா மாதக்கணக்காக நீங்கள் இருக்கலாம், உங்களை பிடிக்கவே முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் நீங்கள் அப்படி இருக்கவே முடியாது. தமிழ்நாட்டில் ஒரு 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 வாரத்தில் பிடிச்சிருவாங்க உங்களை. ஏன்னா அந்த மாதிரி ஏரியாவே இல்லை தமிழ்நாட்டில். எல்லா இடத்துலையும் வீடு இருக்கும், எல்லா இடத்துலையும் போலீஸ் நோட்டோட இருக்கும்.
கண்டிப்பா
நார்த்து போக போக போலீஸ் நைட் ரவுண்ட்ஸ் போகாத ஊர்களே இருக்குங்க. பயந்துக்கிட்டே எதுக்குடா ரொம்ப பிரச்சனை, காலைல பார்த்து எதுவாக இருந்தாலும். ஆனால் தமிழ்நாடு அப்படியே விடிய விடிய சுற்றுறாங்க. பகலை விட நைட்டில் தீவிரமாக சுற்றுவாங்க போலீஸு, நீங்கள் தப்பிக்க முடியாது. அந்த சூழலில் என்னை பொறுத்தவரையிலும் என்கவுண்டருக்கு பதில் அவர்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கியிருக்கணுங்கிறதா என்னோட ஆசை. என்ன நடந்துச்சு, உங்களோட ரோல் என்ன அப்படின்னு அவர் தெரியப்படுத்தணும்ல. அவருக்கு இந்த சட்டத்தில் நியாயமாக சொல்கிறதுக்கான ஒரு வழிவகைகளை ஏற்பாடு பண்ணணும்ல.
கண்டிப்பா.
என்ன நடந்துச்சு ஆம்ஸ்ட்ராங் கொலையில் உங்களோட ரோல் என்ன சொல்லுங்கள், வேறு யாரெல்லாம் தொடர்பு இருக்கான்னு அவர்கிட்டேருந்து ஒரு ரெக்கார்டை வாங்கணும்ல. வாங்கினா தானே வழக்கை வந்து நம்ம பைண்ட் ஓவர் பண்ண முடியும். அவர் ஃபயர் பண்ணார், அவர் ஃபைன் பண்ணார், ஃபைன், அதை பற்றி நான் உள்ளே போகல,
கிட்டத்தட்ட திருவேங்கடம் என்கவுண்டர் மாதிரி தான்.
ரைட், அதுக்குள்ளே போக வேண்டியதில்லை. பட் அவங்கள்ட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கணும். ஆனால் திருவேங்கடம் சம்பவ இடத்துல இருந்தவர், அந்த வீடியோ காமிச்சாங்கல்ல, டார்க் பண்ணி டார்க் பண்ணி மார்க் பண்ணி. ஆனால் இவர் சம்பவ இடத்துல இருந்த மாரி தெரியல இல்லை. அப்போ இவர்கிட்ட ரெக்கார்டு வாங்கணும்ல, வேறு யார் இப்போ பின்னாடி இருந்து இயக்குனாங்களா, இல்லை இன்னும் பெரிய தலைகள் யாராவது இருக்கா அப்படின்றது இவங்க வாயை திறந்தா தானே தெரியும். சுட்டுட்டா எப்படி தெரிய போகுது, அதோட முடிஞ்சு போச்சு.
ஆமா, அது கிட்டத்தட்ட உண்மையை மறைக்கிற மாதிரி தானே.
அது சொல்கிறேன், அதுக்கு மேலே ஒன்றுமே தெரியாதுல்ல. சம்பவம் செஞ்சாலும் அப்படி தான் அப்படியே இருந்தால் அப்புறம் என்ன ஆகும்? சரண்டராகி அவர் ஏதாவது ஸ்டேட்மெண்ட் போடுவோம். இல்லை இவ்வளோ சமூக வலைதளம் வளர்ந்துட்டு ஒரு செல்லில் ஒரு வீடியோ கூட பேசி போடலாம், இந்த மாதிரி நான் இருக்கேன், நான் சரண்டர் ஆகணும், எனக்கு உயிர் பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு கொடுக்கணும், அந்த சரண்டர் ஆகணும்னு ஏதோ ஒன்று அவர் ரியாக்ட் பண்ணால் தான் நம்ம வந்து அதை ஏற்றுக்க முடியும். எதுவுமே பண்ணாமல் எப்படி அது? அந்த அந்த ஆங்கிளில் சொல்கிறேன்.
இல்ல சார், இப்ப இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை பொறுத்தளவு சரியான பாதையை நோக்கி போயிட்டு இருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கடைசி நேரத்தில் எழ ஆரம்பிச்சிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை இதுல இன்வால்வ் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லி பிஎஸ்பியோட மாநில பொதுச் செயலாளர் ஜெய்சங்கர் வந்து டைரக்டா ராகுல் காந்தி லெட்டர் அனுப்பிச்சிருக்காரு. அப்படிங்கும்போது இது எப்படி சரியான பாதையை நோக்கி தான் போயிட்டு இருக்கு அப்படி சார்?
இல்லை, விசா காவல் விசாரணைங்கிறது வேறு, அரசியல் விசாரணை வேறு, அரசியல் பார்வைங்கிறது வேறு. அரசியலில் யார் மேலே வேணுமோ சந்தேகம் வரும், இவங்க பண்ணியிருப்பாங்க அவங்க பண்ணியிருப்பாங்கன்னு. எதிர்பாராத ஆள் கூட பின்னாடி இருப்பாங்க, அதையும் தெரிஞ்சுக்கங்க. இவங்களா இந்த வழக்கில் ரொம்ப ஆ ரைட், அஸ்வத்தாமனை யாரும் சந்தேகப்பட்டாங்களா?
அஸ்வத்தாமன் மாதிரி கூடவே இருந்துட்டு
நாகேந்திரனே யாரும் சந்தேகப்படல. அதில் அஸ்வத்தாமன் மாட்ட போய் தான் நாகேந்திரன் மாட்டுறாரு. ஏன்னா அவங்கெல்லாம் இதில் பின்னாடி இருந்து இயக்குவாங்களான்னு தெரியாது. ஏன்னா நாகேந்திரன் ஆம்ஸ்ட்ராங்கெல்லாம் ஒரே டீமு, ஒரே வயசு, ஒரே இனம், ஒரே கம்யூனிட்டி. அவரே சந்தேகப்படுற மாதிரி இல்லை. எல்லாமே பொன்னேபாலு ஆற்காடு சுரேஷோட ரிவெஞ்ச் தான் ஆரம்பத்தில் நம்ம பண்ணோம். அதுக்கு தான் ஃபோட்டோலாம் வச்சு அவங்களும் சந்தேகம் இல்லாத அளவுக்கு பக்காவாக ஸ்கெட்ச் பண்ணி தான் பண்ணாங்க. ஆனால் இயற்கை எங்கன்னா பிசர் அடிச்சுட்டு, ஏன்னா அப்பயே பொன்னேபாலு ஆற்காடு சுரேஷ்கான கதை அதோட முடிஞ்சிருக்கும்.
அதோட முடிச்சிருக்கலாம்.
முடியலை, அது முடியலை, அது கிளம்பிட்டது மேட்ரு பூதகாரமாகி. அப்போ செல்வ பெருந்தகை காங்கிரஸ் தலைவர், ஏற்கனவே அவர் இப்போ பிஎஸ்பியில் தலைவராக இருந்தவர் தான். அவரும் பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர் தான். அவர் அம்சாக கொலை செய்ய வேண்டிய நோக்கம் என்ன இருக்குங்கிறத நம்ம ப்ரூவ் பண்ணணும். நம்ம யார் மேலே வேணுமோ சந்தேகப்படலாம் ஒரு விஷயத்தில். இப்போ எங்கள் வீட்டில் ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா நான் யார் மேலே வேணுமோ நான் சந்தேகப்படுவேன். பட் அதனால் என்ன ப்ராஃபிட்டு செல்வ பெருந்தகை இருக்குங்கிறத நம்ம ப்ரூ நிரூபிக்கணும்.
இல்லை சார், முக்கிய குற்றவாளி அஸ்வத்தாமன் சிக்கிருக்கிறதே பார்த்தீங்கன்னா இப்போ காங்கிரஸ்ல உள்ள ஆள் தான். அதுவும் குறிப்பா சின்ன வயசுல அவருக்கு வந்து ஒரு முக்கியமான போஸ்டிங் கொடுத்துருக்காரு. செல்வ பெருந்தகை வந்த பிறகு தான் கொடுத்துருக்கான்னு நினைக்கிறேன். அப்படிங்கும்போது சந்தேகம் வராதா எப்படி?
ஒரு கட்சியில் உள்ளவங்க தப்பு பண்ணிட்டாங்கிறதான அந்த கட்சியே தப்பு பண்ணிருக்குன்னு சொல்ல முடியாது. ராஜீவ்காந்தி வந்து இங்கே அசாசினேட் ஆனார். ஸ்ரீபெரும்புதூர் மேப்லேயே தெரியாத ஊர். ஆனால் அந்த ஊருக்கு நீ பேராச்சுன்னா ராஜீவ்காந்தியோட கொலை தான் தொண்ணூற்றி ஒன்றில்.
ஆமா,
அன்னைக்கு கூட்டணியாக இருந்தது யார் தமிழ்நாட்டில்? ஏடிஎம்கே. அப்போ அந்த தலைவர்களெல்லாம் சந்தேகப்படுறதா இல்லை அவங்கள குற்றம் சாட்டுறதா சொல்லுங்கள்?
அப்ப இல்ல சந்தேகம், அதாவது இப்ப செல்வ பெருந்தகை வந்து இதுல இன்வால்வ் ஆகுங்கிறீங்களா?
அவங்க யாருமே
அப்படி எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை. அது அது நான் சொல்லவே எனக்கு சொல்ல தெரியாதுன்னு சொல்ல வரேன். நான் ஒரு வழக்கறிஞராக நீங்கள் ஒரு க்ரைமாக கேட்குறீங்கன்னு க்ரைம் சொல்கிறேன். இன்வால்மெண்ட் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அதை போலீஸ் தான் விசாரிக்கணும். அதை முறையாக அவங்க பிஎஸ்பி தலைவர்கள் கமிஷனர் அருணை பார்த்து இந்தந்த முகாந்திரம் இருக்குன்னு முகாந்திரம் கொடுக்கணும். பிரேமா பசி இல்லாமல் எப்படி உங்களை விசாரிக்கிறது? அவர் ஒரு கட்சியோட தலைவர், எம்எல்ஏ, அவருக்கும் பவர் இருக்குது. நீங்கள் இந்த காரணத்தினால இவர் கொலை பண்ணியிருப்பார் அப்படின்னு ஒரு பிரேமா பசி கொடுக்கணும். குற்ற முன் உதாரணம் கொடுத்தா தான் உங்களை விசாரிக்க முடியும்.
இல்ல இப்ப நீங்களே ஆரம்பத்துல சொல்லியிருந்தீங்க, அருண் அவர்கள் திரு கமிஷனரா பதவியேற்ற பிறகு பாத்தீங்கன்னா அவர் முன்னாடி சொல்லி சொல்லியிருக்காரு, அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது, என்னுடைய ஃப்ரீயா செயல்பட விடுங்க அப்படின்னு சொல்லி முதல்வர்கிட்ட பேசினா நீங்க கூட சொல்லியிருந்தீங்க. அப்படிங்கும்போது இதுல முக்கியமான தலைவர் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் இதுல இன்வால்வ் இருக்கும்போது சரியா செயல்படுமா எப்படி சார்?
இல்லை, அருணை பொறுத்தவரையிலையும் அவர் வந்து ஐபிஎஸ், அவர் போய் இவங்களுக்கெல்லாம் தலை வணங்கணும் பயப்படணுங்கிற அவசியம்லாம் இல்லை. அவர் அதை சொல்லிட்டு தான் வந்தார். நான் விசாரிக்கிறேன், நான் விசாரித்து முடிச்சு கொடுக்குறேன், ஆனால் என்னை யாரும் நெருக்கடி பண்ணக்கூடாது, எந்த சூழல்லையும் பண்ணக்கூடாதுன்னு. எனக்கு தெரிஞ்சு அவர் நேரமே விசாரிக்கிறதா நான் நினைக்கிறேன். இப்போ இப்போ அவரை சந்தேகப்படுற இடத்துல நம்ம அவர் இல்லை. அவர் அவருக்கான நம்ம சந்தேகப்பட்டோம்னா தப்பாகிட போகுது. ஏன்னா அவங்க விசாரணைக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் ஆகிடும்.
செல்வ பெருந்தகை மேலே பிரேமா பசி இருக்குன்னா கூப்பிட்டு விசாரிக்க போகிறாங்க, அவ்வளோதான். இதில் என்ன இருக்குது? யார் மேலே சந்தேகம் இருந்தால் தான் விசாரிக்க வேண்டியது தானே, வழக்கு தானேங்க.
கண்டிப்பா
இப்போ வந்து இந்த ஆண்டனி குற்றவாளின்னு நான் சொல்கிறேன்னா இந்தந்த வகையில் நீ குற்றம் செஞ்சிருப்பேன்னு எனக்கு சொல்ல தெரியணும்.
ஆதாரம் வேணும்.
ஆ ஆதாரங்களோட குற்ற கருத்து உங்கள்கிட்ட இருந்தது, குற்ற மனம், மென்சரியான்னு சொல்லுவாங்க, குற்ற மனம் உங்கள்கிட்ட இருந்ததுங்கிறத நிரூபிக்கணும். அதனால் அதெல்லாம் நிரூபித்து அவங்க கொண்டு வந்தாங்களே, விசாரிக்க தானே போகிறாங்க. இல்லை யாருமே விதி விலக்கு இல்லை. குற்றம் செய்து யாருமே தப்பிக்கக்கூடாதுங்கிறது தான் என்னோட கேரக்டர். யார் அவருக்கு யார் குற்றவாளியாக வேணுமோ இருக்கட்டும், ஆனால் அந்த குற்றவாளிக்கு ஒரு குற்றம் செஞ்சு யாரும் தப்பிச்சிடக்கூடாது. சட்டத்தின் முன் எல்லாரும் சமம், எல்லாருக்கும் சமூக சம நீதி வழங்கணும் அப்படின்றது தான் என்னுடைய பார்வை
இப்போ இந்த சீசிங் ராஜா வந்து இன்னைக்கு என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. அவர் அவர் மேல கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கொலை வழக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். இருபத்தஞ்சு வழக்கு மற்ற வழக்குகள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இருக்குது.
இது எப்படி சார் இப்ப ஏன் எதுக்கு இவ்வளவு தூரம் வளர விட்டாங்க சீசிங் ராஜாவை?
இல்லை அதுதான் இப்போ என்கவுண்டர் பண்ணிட்டா ஏன் என்கவுண்டர் பண்ணிட்டீங்கன்னு கேட்குறீங்க. ஜஸ்டிஸ் வந்து நம்ம நாட்டில் கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோவாக தான் இருக்குது. நான் இல்லைன்னு மறுக்கலை. ஒரு வழக்கெல்லாம் போட்டாக்க குறைந்தபட்சம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம்லாம் ஆகுது. சில வழக்கு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கூட செஷன்ஸு கமிட்டல் ஆகாமல் கூட சில வழக்கெல்லாம் பார்த்துருக்கேன். அப்போ அது காவல்துறை விரைந்து அதை செய்யணும். காவல்துறை மேலே தான் நான் முழுக்க முழுக்க குற்றச்சாட்டு சொல்லுவேன். கோர்ட்டுக்கு வழக்கு வந்தால் விசாரிக்க போகிறாங்க.
ஆமா,
கோர்ட்டுக்கே வழக்கு வரலைன்னா என்ன பண்ணுறது? ஒரு எஃப்ஐஆர் போடுறீங்க, எஃப்ஐஆர் போட்டு குண்டாஸ் போடுறீங்களா, குண்டாஸ் போடுங்க. குண்டாஸ் போட்டு அது முடிஞ்சு வெளில வர்றாங்க. வெளில வர்றதுக்குள்ளே சார்ஜ் ஷீட்டை கையில் கொடுத்துட வேண்டியதானே, குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செஞ்சிட வேண்டியதானே. தாக்கல் செஞ்சு நம்பர் பண்ணி உள்ளே இருக்குள்ளே நம்பர் பண்ணி அப்படியே அந்த வழக்கை செஷன்ஸு கமிட்டல் பண்ணி விட்டுறணும். ஒரு கொலை வழக்குன்னா லோயர் கோர்ட்டில் நடக்க போகிறது இல்லை, மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் நடக்க போகிறது கிடையாது, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் நடக்க போகுது. டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு கேஸை பாஸ் பண்ணிட வேண்டியது தானே. இங்கே உள்ள ரிமாண்டை பிடிச்சி நேரம் அங்கே அனுப்பு.
அப்ப தாமதப்படுத்துறது காவல்துறை தாங்கிறீங்களா?
காவல்துறை தான்
இப்ப இந்த கொலையில வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலையை வந்து சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னு நினைச்சு நிர்பந்தத்துல இருக்காங்களா தமிழ்நாடு காவல்துறை? எப்படி சார்?
இல்லையா? அவர் சார்ஜ் ஷீட்டு போடுறேன்ட்டார், அருண் சார் சார்ஜ் ஷீட்டு போடுறேன்ட்டார். சார்ஜ் ஷீட்டில் ஒரு wicket out, Seizing Raja out,
இருபத்தஞ்சு பேர் மேல இன்கோ இது குண்டாஸ் போட்டாச்சு.
குண்டாஸ் போட்டிருக்காங்க. இவர் குண்டாஸ் போட்டதே சார்ஜ் ஷீட்டு போடுறதுக்காக தான்.
ஓ,
ஏன்னா பெயில இல்லை வெளியே வந்துட போகிறாங்கன்னு சொல்லிட்டு தான் சா குண்டாஸ் போட்டது.
வழக்கு வேற திசையை நோக்கி போயிடும், அதனாலதான் குண்டாஸ் போட்டது.
போயிடும் கொஞ்சம் குண்டாஸ் போட்டது. அதெல்லாம் நான் கரெக்டாக தாங்க பண்ணார். நம்மளை விட ஒரு நாலேஜ் கூட தாங்க இருக்கும். எவ்வளோ பெரிய கேஸை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காருங்க அவர். குண்டாஸ் போட்டது நல்லது தான். ஏன்னா வெளியாயிட முடியாது யாரும். அதுக்குள்ளே சார்ஜ் ஷீட்டை ப்ரிப்பேர் பண்ணி போட்டுருவாங்க. ஐடென்டிஃபிகேஷன் பெரேடு இருக்குது, ஆள் காமிக்கிற பெரேடு, அதெல்லாம் நடத்தி முடிச்சிருவாங்க. விட்னஸ் விட்னஸ் யார் போடுறாங்க எல்லாத்தையும் ஏ டு செட்டு செட் பண்ணிவிடுவாங்க. இது வெளியில் விட்டிங்கன்னா விட்னஸை மிரட்டுவாங்க, விட்னஸ் போட பயப்படுவாங்க. எல்லாமே அவங்களுக்கு எதிரான ஆதாரங்கள் சிசிடிவிலேருந்து எல்லாத்தையும் இவர் கலெக்ட் பண்ணிவிடுவார். இந்த டைமிங்கில் கலெக்ட் பண்ணால் இப்போ சீசிங் ராஜா அவுட்டு, என்கவுண்டர் ஆகிட்டார். அவரை பற்றி ஒன்றும் பெருசாக ரோல் போட வேண்டியதில்லை. அவர் காவல்துறை விசாரணையின் போது காவல்துறையை தக்கி தாக்கிவிட்டு தப்பி ஓட முயன்ற போது காவல்துறையால் சுட்டு வீழ்த்தப்பட்டார். முடிஞ்சு போச்சு. இன்னும் ரெண்டே பேர் தான்.
யார்? முட்டைகிருஷ்ணன் வழக்கறிஞர், சம்போ செந்தில், இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு வேலை முடிஞ்சுது.
சம்பவ சந்தியில்
அது அவங்களாம் ஆ நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தாண்டிட்டு நான் ரெண்டே பேர் தான்.
வழக்கு எண்டில் வந்துச்சா எப்படி சார்?
அவங்க வந்து ஒன்று அவங்களோட ரோல் என்னன்னு சொல்லணும், இல்லைன்னா போலீஸாக பிடிச்சா எசக்கு மட்டக்கா போவோம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ம் நிறைய வந்தாச்சு.
கிட்டத்தட்ட நிறைய நெருங்கி வந்தாச்சு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு.
ஆமாம்,
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்ப்போம் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு அடுத்த கட்ட நகர்வு என்னன்னு. மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.